அதாவது ஜன்னலுக்கு முன்னாடி நின்றுக்கோங்க. ஜன்னலில் முடிஞ்ச அளவுக்கு இந்த வர்டிக்கலாக இருக்கிற மாதிரி ராட்ஸ் இருக்கிற மாதிரி ஜன்னல் இருக்கிறது பரவாயில்ல. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு என்ன பாசிபிலிட்டியோ அதை பாருங்கள். அப்படி இல்லாட்டி ஜஸ்ட்டு ஒரு சார்ட்டில் நடுவில் நடுவில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஒரு வெர்டிக்கல் இது வர மாதிரி பாருங்கள். அப்படி இல்லாட்டி பிவிசி பைப்பில் மேலே கீழே ஒரு 4 இன்ச் பைப் வச்சுட்டு நடுவில் வந்து அந்த 1 இன்ச் பைப் வந்து ஹோல் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஜன்னலோட அமைப்பில் வந்துடும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கருப்பு பெயிண்ட் மாதிரி அடித்து வச்சுட்டு அது வழியாக வந்துட்டு நீங்கள் ஒரு ஓப்பன் ஸ்பேஸை பார்க்குறது. இது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஒரு பஸ் அல்லது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறப்போ நம்ம பஸ்ஸோ ட்ரெயினோ தான் மூவ் ஆகும். ஆனால் ரோட்டோட சைடில் இருக்கக்கூடிய கரண்ட் கம்பம், மரம், செடி இதெல்லாம் வந்து பார்த்தா நாம் வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கப்போ அது ஏதோ ஆப்போசிட்டில் வேகமாக மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். இதே தூரமாக இருக்கக்கூடிய மலை, மேகம், வீடு, கட்டடம் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அது நம்ம கூடவே கிராஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம இந்த கிரில் ஸ்விங் பண்ணுறப்போ அந்த கிரில் வந்துட்டு இப்படி இருக்கிறது, நாம் இப்போ லெஃப்ட் சைடில் மூவ் ஆகிறப்போ அது ரைட் சைடில் மூவ் ஆகிற மாதிரியும், நாம் ரைட் சைடில் மூவ் ஆகிறப்போ அது லெஃப்ட் சைடில் மூவ் ஆகிற மாதிரியும் இருக்கும். ஸோ இது வந்து சிமிலர் டு நம்ம அந்த சன் ட்ரீட்மெண்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்டெப்பு மாதிரியே தான் இது. ஆனால் இதில் நம்மளோட தலை நேராக இருக்கணும், கிரில் முன்னாடி இருக்கணும். இதில் கண்ணை திறந்து நம்ம அந்த ஓப்பன் ஸ்பேஸை பார்க்குறோம். நம்ம இப்போ கண்ணை திறந்து பார்த்தோம்னா நம்ம அந்த கடைசி வரைக்கும் நடுவில் வேறு எந்த ஒரு தடுப்பும் இல்லை அப்படின்னா மினிமம் வந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு மேலேயும் வந்துட்டு நமக்கு அது தெரியும். ஸோ இப்போ இந்த கிரில் ஸ்விங்கில் வந்து என்ன பண்ணுறோன்னா, கையை பின்னாடி கட்டிட்டு ஸ்டாண்டர்ட் டீஸில் நின்றுட்டு அந்த கிரில் வழியாக நாம் லெஃப்ட் ரைட் ஸ்விங் பண்ணுறப்போ இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் என்னெல்லாம் தெரியுதோ அதை வந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்குறோம். இது ரைட் ஹேண்டில் வந்து ஒரு பிளிங்க் பண்ணுறோம், லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஒரு பிளிங்க் பண்ணுறோம். இப்போ இது மூவ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, நமக்கு கிட்ட இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் அந்த கிரில் நமக்கு ஆப்போசிட்டில் மூவ் ஆகுற மாதிரி தெரியும். நாம் அந்த ஓப்பன் ஸ்பேஸில் நம்ம இருக்க என்ன ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறோமோ அது நம்ம ஸ்விங் பண்ணுறப்போ நம்ம கூடவே சேர்ந்து நகர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனாலும் அப்படி இருக்கிற மாதிரி அசியூம் பண்ணிட்டு அதை இந்த ஸ்டெப்பை பண்ணுங்கள். இது ஒரு 40 or 60 numbers வந்துட்டு பண்ணிக்கலாம். இது சன் ட்ரீட்மெண்ட்டில் செஞ்ச மாதிரியே பாடி எரெக்டாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜாயிண்ட்டும் பெண்ட் ஆக வேண்டாம். ஜாயிண்ட் எல்லாமே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே நமக்கு பின்னாடி அந்த ஒரு ஸ்ட்ரெச் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். மூவிங்கில் கிட்ட இருக்கிறது எப்படி நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ கிட்ட இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் நமக்கு ஆப்போசிட்டில் போகிற மாதிரியும், தூரமாக இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் நம்ம கூடவே சேர்ந்து நகர்ந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் கிரில் நமக்கு ஆப்போசிட்டில் போகிற மாதிரி இருக்கும். கிரில் வழியாக நம்ம பார்க்கக்கூடிய மற்ற ஆப்ஜெக்ட்ஸ் இது எல்லாமே நம்ம கூடவே சேர்ந்து நகர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி இருக்க மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. ஸோ இது கிரில் ஸ்விங்.
இப்படி நாம் பயிற்சி பண்ணலாம். இந்த பயிற்சியும் ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது.